வணக்கங்க. நம்ம சந்திராவில் பாருங்கள், இப்போ சில்வரில் சூப்பராக லக்ஸரி சில்க்கு என்னமா வந்திருக்கு பாருங்கள். எப்படி வித்தியாசமான புட்டாஸ், வித்தியாசமான ஸ்டைலில் அழகழகாக உங்களுக்கு சேரீ பார்க்கும்போதே தெரியும் என்னமா டபுள் சைடு சைனிங்கில் சில்வர் வித் டசல் ஒர்க்கு அப்படியே அற்புதமாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சேரீலாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ அழகாக வந்திருக்கா, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். என்னமா வந்திருக்கு பாருங்கள். இதோட கலர்ஸ் பாருங்கதா. இப்போ ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்கள். லைட் கலருக்கு டார்க் கலர் பல்லு என்னமா இருக்குது பாருங்கள். எப்படி சைனிங்காக இருக்கா, ரிச்சாக இருக்கா, சூப்பராக இருக்கா, எப்படி இருக்கு? இன்னும் வேறு கலர்ஸும் காட்டுறேன் பாருங்கள், அசந்துருவீங்க. இந்த கலர் பாருங்கள், பிஸ்தா கலருக்கு என்னமா முந்தானி பாருங்கள், எப்படி கலரு சூப்பராக இருக்கா. ஆல் ஓவர் புட்டாங்க, சும்மா நாங்கள் பெருமைக்கு சொல்ல, பிரித்து காட்டுறோம் பாருங்கள். டசல் ஒர்க்கோட எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இதை பார்த்துக்கங்க. சேலை சைனிங்க அப்படியே செம்மையாக இருக்கும். கட்டினா இந்த தீபாவளி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த மாதிரி ஒரு புடவை நீங்கள் எங்கேயுமே வாழ்க்கையில் எடுத்துருக்க மாட்டீங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு லக்ஸரியஸ் சில்கில் வித்து சில்வர் ஒயிட் ஜெரி பந்தாவா. இந்த கலர் கூட பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்கள் கேமராவுக்கே சூப்பராக இருக்கும். நம்மளது வந்து சாதாரண கேமரா தாங்க, விலை ஜாஸ்தி கேமராலாம் இல்லை, சும்மா நார்மல் ஃபோனில் தான் எடுக்கிறோம். அதுக்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆல் ஓவர் சாரீ ஃபுல்லுமே சில்வர் வித்து டான கான்ட்ராஸ்ட்டு தாங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இன்னும் கலர்ஸ் பாருங்கள். இந்த பிஸ்தா க்ரீன் பாருங்கள், எப்படி நல்லா இருக்கா, ரிச்சாக இருக்கா, எப்படி இருக்கு, என்னம்மா டசல் ஒர்க்கு. இன்னும் காட்டுறேன் கலர்ஸ் பாருங்கள். இதில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கலர், ஒன்று ரெண்டு கிடையாது. ம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கலர் பாருங்கள், எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா? இதை பாருங்க எப்படி கலரு ஜொலிக்குதா, ஜொலிக்குதா இல்லையா? நல்லா இருக்குல்ல? இன்னும் காட்டுறேன் பாருங்க கலரு. அப்படியே பாருங்க இந்த கலரை என்னமா டபுள் ஷேடோட சைனிங் வித் சைனிங்கில் அப்படியே சும்மா ஜொலிக்குது பாருங்க. எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இதை விட பாருங்க, இப்போ பிரித்து காட்டுறோம் பாருங்க, நீங்களே அசந்துருவீங்க. மேலே வச்சு காட்டுறோம் பாருங்க. நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போட்டு பட்டு புடவை எடுத்தீங்கன்னா கூட இந்த மாதிரி எலம்புல பட்டுக்கு நிகரே ஆகாது. எங்களுடைய சொந்த தறியில் நெஞ்ச புடவை பார்த்துக்கோங்க. நீங்கள் ஐம்பதாயிரம் போட்டு நீங்கள் காஞ்சிபுரம் போங்க, எங்கே வேணால் போங்க, ஆனால் இந்த மாதிரி புடவை உங்களால் எடுக்க முடியுமா பாருங்கள். நல்லா ரேட் ரொம்ப சீப்பு. இத்தனைக்கும் இது நார்மல் வாஷ், சேலை ஃபுல்லாக ஆல் ஓவர் புட்டா, நார்மல் வாஷுங்க, சைனிங்காக. நீங்கள் இதை எந்த விலையை எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கலாம். ரொம்ப ரேட்டு சீப்பராக இருக்கும். கலரை ஒவ்வொன்றும் பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான கான்ட்ராஸ்ட் பார்டரு, ப்ளவுஸு எல்லாமே ரிச்சாக. இந்த தீபாவளியை இந்த சேரீயோடு நீங்கள் கொண்டாடினீங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்துக்கோங்க, சைனிங் எப்படி இருக்குது, கலர்ஸ் நல்லா இருக்கா? இன்னும் காட்டுறேன் பாருங்கள் கலரை, நீங்கள் அசந்துருவீங்க. ஒரு விதமான பீச் கலர். இந்த மாதிரி கலரு பார்த்த பார்க்குறதுக்கு மேலே பார்க்க ஒரு சுமாராக தெரியும். இந்த பாருங்கள், பல்லுவும் முந்தானியும் அடா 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 பாருங்கள் என்னம்மா வந்திருக்கு. இதுக்கு முந்தானி, சேலை, ப்ளவுஸு எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். சைனிங் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எங்களுடைய சாதாரண கேமராவிலேயும் இந்த மாதிரி இருக்குன்னா அவங்கவுங்க லைட் வச்சு என்னென்ன பண்ணுறாங்க, அதுக்கெல்லாம் எப்படி ஜொலிக்கும். இது பாருங்கள், மேங்கோ கோல்டு. இது ஆரஞ்சு கலர் இல்லைங்க, கோல்டன் கலர். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? ரிச்சாக இருக்கா? நீங்கள்லாம் இதில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி தான் இருக்கும் புடவை. முந்தானியும் ப்ளவுஸும் அழகாக வித்தியாசமாக மாம்பழ கலரில். உங்களுக்கு சேரீ தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் முதல்ல டிஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க. நான் தான் சொல்லிகிட்டே இருக்கேன் ஒவ்வொரு தடவையும். நம்மக்கிட்ட டெய்லி அப்டேட்ஸு விதவிதமாக இளம்பிள்ளையில் எங்கேயுமே கிடைக்காத வித்தியாசமான சேரீ இளம்பிள்ளையிலே கிடைக்காது. ஆரணியில் காஞ்சிபுரம் நீங்கள் தொலைவி பாருங்கள், இந்த மாதிரி புடவையெல்லாம் வாய்ப்பே இல்லை. என்னமா இருக்குது பாருங்கள், முந்தானி டசல்ல எப்படி இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லைட் கலர் சேரீயாக இருந்தால் டார்க் கலர் பல்லு, டார்க் கலர் சேரீயாக இருந்தால் லைட் கலர் பல்லு. என்கிட்ட இந்த சேரீ இருக்குது, இந்த கலரில் இருக்குன்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு கலர்ஸ். முந்தானி வந்து வித்தியாசமாக வந்துடும். இப்போ இந்த சாரீக்கு இந்த லைட் கலர் ப்ளவுஸ் போட்டால் என்ன மாதிரி மே மேட்சிங் இருக்கும் நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது? எல்லாமே ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸ் தெரியுதுங்களா? அழகான டிசைன் ப்ளவுஸோட நீங்கள் பாருங்கள், இவ்வளோ ரிச்சாக இங்கே கிடைக்குமா? எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நச்சுன்னு இருக்கா? இந்த தீபாவளி சிறப்பாக இந்த மாதிரி கலர்ஸோடு கொண்டாடுங்க. நம்ம சந்திராவில் ஒன்லி ஒன் அண்ட் ஒன்லி நம்ம சந்திராவில் மட்டும்தான் இந்த மாதிரி சேரீயெல்லாம் கிடைக்கும். இன்னும் கலர்ஸ் இருக்குது, இன்னும் ஐம்பதுக்கு மேற்பட்ட கலர்ஸ் இன்னும் காட்டுறேன். இதை பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், போட்டுக்கா பாருங்கள். இதுவும் ஒரு விதமான பீச் கலர் தான். பாருங்கள் எப்படி இருக்குது, அப்படியே சும்மா அப்படியே அல்டிமேட்டாக இருக்கா? எப்படி இருக்குது பாருங்கள். சாரி ப்ரௌன் கலர் ப்ளவுஸ் வச்சு கட்டினா இதை விட டாப்பாக எங்கேயுமே கிடைக்காது. பாருங்கள், பீச் கலர் சாரீ. நீங்கள் எல்லா சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். இந்த சாரீலாம் கிடைக்காது, லிமிட்டெட் ஸ்டாக் ஒன்லி. அழகழகாக இருக்கும் பாருங்கள். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நாளைக்கே வேறு ஒரு அப்டேட்டோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.